வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வாழைத்தண்டு மோர். வாழைத்தண்டு சாப்பிட பிடிக்காதவங்க வாழைத்தண்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுட்டு தயிரை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பச்சை மிளகாய், புதினா 2 இலை போடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுருங்க. பச்சை மிளகாய் கொஞ்சமாக போட்டுட்டு பெருங்காயம் ஒரு பிஞ்ச் அளவு, வெந்தயம் ஒரு பிஞ்ச் அளவு போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு அப்படியே மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். மோர் அரைச்சி தேவையான அளவு தண்ணி, உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபில்டர் பண்ணி அப்படியே ஜில்லுன்னு மழை காலத்தில் ஐஸ் போடாமல் அப்படியே குடிக்கலாம். வெயில் காலத்தில் கொஞ்சமாக ஐஸ் கியூப் போட்டு குடிக்கலாம். சூப்பராக வாழைத்தண்டு மோர் ரெடி ஆகிடுது. வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நார் சத்து உள்ளது. அதனால் தினைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி மோர் அடித்து குடிக்கலாம், மழை காலத்தை தவிர்த்து. இன்றைய சமையல் வந்து கோங்குரா துவையல், புளித்த கீரை இருக்குங்களா, புளிச்ச கீரை அதில் செய்கிறது, பீன்ஸ் பொரியல். இந்த பக்கம் வந்து பழுத்த மாங்காய் வந்து அப்படியே மிக்சி ஜாரில் நாட்டு சக்கரை சேர்த்து அரைச்சி இந்த பழுத்த மாங்காய் தொக்கு எடுத்திருக்கேன். இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அனைத்திற்குமே உகந்ததாக இருக்கும். சோயாவில் கிரேவி, மிளகு கிரேவி, என்னுடைய பொண்ணு வீட்டில் இருந்து இந்த சோயா மிளகு கிரேவி வந்திருக்கு. இதில் வந்து மஷ்ரூமும் திரட்டு பால் பன்னீரில் செஞ்ச கோயம்புத்தூர் ஸ்டைல் கிரேவி குழம்புன்னு கூட சொல்லலாம். பாருங்க, இதில் இனிப்பு மாங்காய் 4 சேர்த்துருக்கேன், ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து பழுத்த மாங்காய் ஊறுகாய்க்காக மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு சேர்த்து வெந்தயத்தூள்லாம் போட்டு கொஞ்சமாக பிஞ்சளவு வெந்தயத்தூள், பெருங்காயம்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். தாளித்தம் செய்யணும். முட்டை பொரியல், நாட்டு முட்டை பொரியல். இதுதான் இன்றைய சமையல். இன்றைய சமையல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.